இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா, நான் செடிகள்லாம் வாங்குற அந்த கடைகளில் எந்த செடி வாங்கினாலும் ஆகட்டும், இல்லை பிளான்டர் வாங்கினாலும் ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க. செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிராம காஞ்சு போயிடாமல் இருக்கிறது மாதிரி நல்லா ரேப் பண்ணியும், அதே போல் பிளான்டர்னா நல்லா பபுள் ரேப் போட்டு அழகாக கொடுக்குறாங்க. சரி, இந்த பிளான்டர் நம்ம இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம். இது ஃபோர் இன்ச்சில் இருக்க ஒரு பிளான்டர். இப்போ நான் கொஞ்சம் tradescantia கட்டிங்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிட்ட ஒரு ஃபோர் இன்ச் பாட், ஒரு ஃபோர் இன்ச் பிளான்டர், கொஞ்சம் இன்டோர் சாயில், கொஞ்சம் கட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. வாங்க நம்ம கிஃப்ட் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம கட்டிங் எடுத்து வச்சிருக்கிறது அந்த கணுவெல்லாம் நல்லா மண்ணுக்குள்ளே இருக்கிற மாதிரி கீழே இருக்க இலைகள்லாம் எடுத்து விட்டுறணும். எடுத்துட்டு நான் இது இன்டோர் சாயில் போட்டிருக்கேன். ஏன்னா இது இன்டோர் பிளான்ட்டாக தான் வளர்க்க போகிறோம். அதுக்காக இன்டோர் சாயில் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை எல்லாத்தையும் வச்சுட்டேன், அவ்வளோதான். இப்போ செடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளான்டரில் போட்டு வச்சிடலாம். இப்போ நான் நல்லா வெளிச்சம் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொஞ்சம் நல்லா வேர்லாம் பிடிச்ச பின்னாடி இந்த செடியை நான் கிஃப்டாக கொடுக்க போகிறேன் என்னோட ஃப்ரெண்டுக்காக. கட்டிங்ஸ் எல்லாம் நான் இந்த செடியிலேருந்து தான் எடுத்தேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அஞ்சு பேருக்கு இதுலேருந்து கட்டிங் எடுத்து ஒரு கிஃப்ட் மாதிரி பண்ணி நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இது ஆறாவது கிஃப்ட். இன்னொரு முக்கியமான செய்தி, போத்தோஸ் மாதிரி இந்த செடியை தண்ணியில் வச்சு வளர்க்க முடியாது. தண்ணியில் வச்சு வேர் வந்தோடனே மண்ணுக்கு மாற்றிடணும்.